அழகாக தன்னுடைய கருத்தை சொல்லி அமர்ந்திருக்கிறார் அப்துல் காதர் பாய் அவங்க. கல்வியில் நம்முடைய வாழ்க்கையில் மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான காரணம் கல்வியில் ஆர்வம் வேண்டும் என்று சொன்னார். எந்த விஷயமே ஆர்வமா இருந்தாதான் அது கிடைக்கும். ஆர்வம் இல்லாமல் நீ என்னதான் பெற்றோர்களோ ஆசிரியர்களோ யார் முயற்சி செஞ்சாலும் சரி, மாணவர்களுக்கு ஆர்வம் இல்லைன்னா என்னதான் உஸ்தாது குட்டிக்காரன் அடிச்சாலும் ஒன்றும் அடைஞ்சிக்க முடியாது. அழகா சொன்னார், உண்மைதானே? குறிப்பா ஒன்னாம் ரெண்டாவது முறை பிள்ளைங்களுக்குலாம் தெரியும் இதெல்லாம். என்னதான் உஸ்தாது போராடினாலும் அவங்களுக்கு என்ன வரணும்? இன்ட்ரெஸ்ட் வரணும். இல்முல அவங்களுக்கு என்ன வரணும்? இன்ட்ரெஸ்ட் வரணும். இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கிடைக்காது. எந்த இல்மு என்ன செய்யணுமா? இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. அல்லாஹ்வே சொல்றான், அனுல்சிமுக்குமூஹா வஅன்தும் லஹா காரிஹூன். ஏன் நீங்களே ஒரு விஷயத்தை விரும்பல, நான் உங்க மேல திணிப்பேனான்னு கேட்கறான். அல்லாஹ் தஆலா உங்க மேல திணிப்பேனா அப்படின்னு கேட்கறான். உனக்கே அதுல ஆர்வம் இல்லை, நீயே அதை செய்யணும்னு உனக்கு எண்ணமே இல்லை, அப்ப அல்லாஹ் வந்து உனக்கு திணிக்க மாட்டான். புரிஞ்சா? அப்ப நீ இந்த இல்மை அடைய வேண்டும் என்றால் உனக்கு முகம் நல்லா முக்கியமா தேவை. என்ன தேவை தம்பி? ஆர்வம் வேணும், அதை நோக்கி ஒரு ஆசை வேணும். புரிஞ்சா? ரசூலுல்லாஹி வந்து துஆ கேட்கறாங்க, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக லஸ்ஸத்தன் நظரி இலா வஜ்ஹிக வ ஷௌகன் இலா லிகாயிக். யா அல்லாஹ், உன்னை சந்திக்க கூடிய உன்னை லிகாவை எனக்கு கொடுன்னு கேட்கல, உன் லிகாவை எனக்கு கொடுன்னு சொல்ல எப்படி கேட்டாங்க? லஸ்ஸத்தன் நظரி இலா வஜ்ஹிக வ ஷௌகன் இலா லிகாயிக. யா அல்லாஹ், உன்னை சந்திப்பதிலே முதல்ல ஆசை எனக்கு கொடு. கண்ணா இருங்க ஒரு நிமிஷம், நான் பேசணும் கொடுங்க. கவனிங்க தம்பி, இங்க கவனிங்க. என்னை கவனிச்சாதான் நான் பேசுவேன், இல்லை நிறுத்திடுவேன். என்னை கவனிங்க, என் முகத்தை பாருங்க. இல்ல இங்க பாருங்க, என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? என்ன உன்னை லிகாவுடைய ஆசையை முதல்ல எனக்கு கொடு. ஏன்னா ஆசை இருந்தா அல்லாஹ் கொடுத்துருவான். வந்து நீ உண்மையே ஆசைப்பட்டால் அதுக்கு என்ன செஞ்சிருவான் தம்பி? அல்லாஹ் தஆலா உனக்கு கொடுத்துருவான். நீ முயற்சி செஞ்சு அதுக்காக வேண்டி ஆசைப்பட்ட ஹிர்ஸ் வேணும், பேராசை வேணும். அப்துல் கலாம் கேட்டாங்க, நாங்க முன்னேறணும்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கல்வியில முன்னேறதுக்கு என்ன செய்ய மாணவர்கள் கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார்? நல்லா கனவு காணுங்கப்பான்னு சொன்னார். என்ன சொன்னாரு? அப்படியா, நல்லா படுத்து தூக்கி நல்லா கனவு காணலாம் போல தெரியுது. என்னப்பா கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னார். முஸ்தபி அல்ஹம்துலில்லாஹ் அசத் தூங்க சொல்லிட்டாங்க.
நாம வேற காரணம் சொல்லிட்டு போய் தூங்க வேண்டியதா இருக்கு. இனிமே காரணம் கேட்டு நீங்க தானே சொன்னீங்க, கனவு காண சொன்னீங்க, அதனால கனவு காண போற அதை எடுத்துட்டு சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடாதுப்பா தம்பி அப்படின்னு முடிவு பண்ணிடாரு. அப்ப அவர் சொன்னார், கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே படுத்து தூங்கி கொண்டு காணக்கூடிய கனவை நினைத்துக் கொள்ளாதீர்கள். நான் சொல்லுவது அந்த கனவு அல்ல. இது எப்படிப்பட்ட கனவு என்றால் உன்னை படுத்து தூங்க விடாதே அப்படிப்பட்ட கனவு இது என்றார். இது படுத்து தூங்கி கொண்டு காணுகிற கனவு அல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்கிற கனவு அப்படின்னு சொன்னார். அதுதான் கனவு, அதுதான் ஆசை, அதுதான் உன்னுடைய ஆர்வம். இல்முல ஆர்வம் இருந்தாதான் அல்லாஹ் கொடுப்பான். உனக்கே படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உனக்கே என்ன இல்லை, கராத்தோட இது ஒரு பாட்டி சொல்லணும்னு உனக்கே என்ன இல்லை, வருமா பாடம் வருமா? என்ன முதல்ல வரணும். ஏப்பா தம்பி, உனக்கு வரணும் தம்பி முதல்ல. உனக்கு ஆர்வம் வந்துட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். நீ அதுக்கான முயற்சி செய்வ, ஓடுவ, அதை நோக்கி ஓடுவ. நமக்கு ஆர்வமே இல்லைன்னு என்ன ஆகும்? வருமாப்பா? அதனால சொன்னாங்க, இல்முல மிக முக்கியமானது எது என்று சொல்லும் பொழுது சொன்னார்கள், மிக முக்கியமானது எது என்று சொல்லும் பொழுது சொன்னார்கள், அலா நல்லா விளங்கி தம்பி, நல்லா கேட்டுக்க, எல்லாரும் கேட்டுக்குங்க. லா தனா குரான் ஒரு பிள்ளைங்களும் சேர்ந்தான் முதல்ல ஏன்டா இந்த மாதிரி உஸ்தாத் கொண்டு வீட்டுல வந்து விட்டுட்டாங்களே, தலைவிதியே ஓத சொல்லிட்டாங்களே, வச்சு ஓத வேண்டியதா இருக்கே அப்படின்னு ஓதனேன்னா இல்மு வராது. உனக்கு ஆர்வம் வேணும். அல்லாஹ் நமக்கு பெரிய நசீபை கொடுத்தானே இந்த இல்மை படிக்கிறதுக்கு, குரானை ஓதுறதுக்கு என்ற ஆர்வத்தோட ஓதுனா அல்லாஹ் கொடுத்துருவான். உனக்கு ஆர்வம் வேணும். ஆர்வம் வந்தா எந்த விஷயத்துல ஆர்வம் இருக்கோ நமக்கு அல்லாஹ் தஆலா உடலையும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துழைக்க வச்சிருவான். புரியுதா தம்பி? எந்த விஷயத்துல ஆர்வம் இருக்கோ நம்முடைய உடலும் அதுக்கு என்ன செய்யும்? ஒத்துழைக்கும். எதுல ஆர்வம் இல்லையோ நம்ம உடலும் ஒத்துழைக்காது. நினைச்சா இப்ப முசஃபிர் பாய் வந்து பாடத்துக்கு வந்துடுறாரு. உதாரணத்துக்கு உதாரணம் சொல்றேன், முசஃபிர்னா நிறைய முசஃபிர் இருக்காங்க, இவரு தான் இல்லை நினைச்சுக்காதீங்க, இந்த முசஃபிர் நினைச்சுக்காதீங்கப்பா, நிறைய முசஃபிர் இருக்காங்க துனியால. ஒரு முசஃபிர் பாய் ஒருத்தர் இருந்தார் உலகத்துல, அவர் வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணாரு, பாடத்துல வந்து அப்படியே என்ன பண்ண, தலை வலிக்குது சார், வயிற்று வலிக்குது, இப்படி ஏதாவது சொல்றாருன்னு வச்சுங்களேன். அதே நேரத்துல சரி நீ ஊருக்கு போப்பா அப்படின்னு சொல்லுங்க, முகம் மலர்ந்துரும், அவையில வழியெல்லாம் போயிடும். அப்படின்னா ஒரு நிமிஷம் பார்த்தா அப்படி கப்புன்னு ரெடி ஆகி அப்படி நிற்பார். என்னப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்படி அம்மா அப்படி இல்லையே, இப்ப என்னப்பா இப்படி இருக்கிற? எந்த விஷயத்துல உனக்கு ஆர்வம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உன் உடலும் மாறும், உன்னுடைய உடலும் அதுக்கு ஒத்துழைக்கும். அவன் தம்பி அசீஸ் பாய் அப்படிதான் ஊருக்கு போன்னு சொல்லி பாருங்க, அதுக்கப்புறம் பாருங்க எல்லாம் பறந்துரும், எல்லா வியாதியும் என்ன ஆயிரும், பறந்துரும் அப்படியே. ஏன்? அதுல அதுக்கு ஆர்வம் இருக்காது, அதுல ஆர்வம் இருக்கு. எந்த விஷயத்தில் நமக்கு ஆர்வம் இருக்கோ கிதாபத்துக்கு வச்சா தூக்கமா வரும்.
ஏப்பா ஃபைசுர் ரஹ்மான் பாய், கிதாப் பிடிச்சா தூக்கமா வரும். செல்போன் கையில கொடுத்து பாருங்க, விடிய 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 கூட பாப்பாரு. இந்த ஃபைசுர் ரஹ்மான் இல்லப்பா, வேற நினைச்சீங்களா? ஏன்? அதுல ஆர்வம் இருக்கு, பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னப்பா? ஆமா. அப்ப எதுல உனக்கு ஆர்வம் இருக்கிறதோ அது என்ன செய்யும் தம்பி? உன்னைய உனக்கு உடலும் ஒத்துழைக்கும், நீ அதுல வந்து முன்னேற ஆரம்பிச்சிருவ. அப்ப முதல்ல என்ன தேவை? இல்முல என்ன தேவை? ஆர்வம் வேண்டும். அதான் சொன்னாங்க பாருங்க, அலா லா தனாலுல் இல்ம இல்லா பிசித்தத்தின். 6 விஷயம் இல்முக்கு ரொம்ப தேவை. இந்த 6 பத்தி ஃபுல்லா இப்ப சொன்னேன்னா இன்னைக்கு நைட்டு காலை ஃபஜ்ர் வந்துரும். அதனால இப்ப ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன். என்ன சொன்னாங்க? துகாவுன் வ ஹிர்சுன் வஸ்திபாருன் வ புலகத்துன் வ இர்ஷாது உஸ்தாதின் வ தூலு ஜமானின். ரெண்டாவது முறை படிக்க ஓறீங்களா? கிதாப் ஓதுறீங்களா? ரெண்டாவது முறை ஓதுறீங்களா? தாலிமுத்திரை ஓறீங்களா இல்லையாப்பா? விளக்கம் சொன்னாங்களா இல்லையா? அவங்கள்ட்ட கேட்டுங்கப்பா. இதுக்கு என்ன விளக்கங்கிறத ரெண்டாவது முறை பசங்கள்ட்ட கேட்டுங்க, சொல்லி கொடுத்துருவாங்க இன்ஷா அல்லாஹ் தஆலா. இது ஒன்னே ஒரு பாயிண்ட் என்னவா? ஹிர்ஸ் வேணும். ஹிர்ஸ்னா என்ன? பேராசை வேணும். நல்லா கவனிங்க, இங்க கவனிங்க, என்னை பாருங்க தம்பி. ஹிர்ஸ் வேணும் தம்பி, அதுல பேராசை வேணும். ஹிர்ஸ் இருந்தா அடைஞ்சுக்கலாம். எப்படியாவது நான் சிறந்த மாணவனாக உஸ்தாத் நல்ல பேர் வாங்குவேன். என்னமோ ஓத சொன்ன, ஏன்டா ஏதோ ஓதுற ஜத்து, எதுக்குடா ஓதுற, எதுக்கோ ஓதுற ஜத்து. ஏப்பா ராஷித் பாய், ஏன்டா ஓதுற? ஓத சொல்லிட்டாங்க அத்தா அம்மா, துரத்துறாங்க, வீட்டுல போட அடிச்சு துரத்துறாங்க, அதுக்காண்டி ஓதுற, ஏன் என்ன கேக்குறீங்க? ஏப்பா இப்படி இருந்தா எப்படி வரும் இல்மு? உனக்கு இந்த இல்ம அடைஞ்சுக்கணும். நான் நல்ல ஆலிமா, ஜய்யிதான ஆலிமா நான் ஆகி மக்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் போய் சொல்லணும். நான் இன்னைக்கு வந்து ஒரு சிறந்த உலக ஆலிமா நான் ஆகி காட்டுவேன் அப்படின்னு உனக்கு முதல்ல என்ன வரணும்? ஏம்பா ஏதோ தலைவிதி, ஏன் கேக்குறீங்க? அத்தா வீட்டுக்கு போனா செருப்படிச்சு துரத்துறாங்க அத்தா அம்மா, போடா போத போடா அப்படின்ட்டு. அதுக்காண்டி வந்து ஓதிட்டு இருக்காது எடுத்து அப்படின்னு சொன்னா எங்க இல்மு வரும்? இப்ப என்ன வேணும் தம்பி? ஹிர்ஸ் வேணும். ஹிர்ஸ் என்னப்பா? பேராசை. ஆசை இல்லை இது. இது என்னது? பேராசை பிடிக்கணும். ஆசையை விட பெரிய ஆசை பேராசை பிடிக்கணும். அதுல அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த இல்முல பைத்தியம் பிடிச்சிடணும். அப்படி அடைஞ்சே தீருவே ஒரு விஷயத்த. தூங்க விடக்கூடாது உனக்கு. நைட்டு படுத்தா தூக்கம் வரக்கூடாது, அப்படி இருக்கணும். அப்படித்தான் ஓதக்கூடியவர்களாம் இருந்தாங்க. நான் பார்த்திருக்கிறேன். ஏம்மா நாங்க பார்த்திருக்கோம். அல்லாஹ்வுடைய ஃபஸ்ல் இல்ல, நான்லாம் மிஸ்கின், அல்லாஹ்வுடைய ஃபஸ்ல கொண்டு சொல்றேன். ஒரு பாடத்துல ஒரு சின்ன ஒரு விலங்கலாட்டி நைட்டு தூக்கம் வராது. அது விளங்குற வரைக்கும் போராடுறது. ஒரு பாடம் நடத்தினாங்க உஸ்தாது, அந்த பாடத்துல ஒரு சாப்டர் ஒரு சின்ன விஷயம் விளங்கலை அப்படின்னா அது விளங்குற வரைக்கும் சில நேரத்துல உஸ்தாத் மாட்ட கேட்கும் போது நீயே பாத்துக்கோ அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ஒரு விஷயம், ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை வந்து சொல்லி தர மாட்டாங்க. டக்குன்னு கேட்போம். அது உஸ்தாது கேட்டுறது. கேட்டாலும் சில நேரத்தில் உஸ்தாத் சில பேர் சொல்லி தருவாங்க, சில பேர் நீயே தேடிக்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்ப நைட்லாம் முடிச்சு உட்காந்துருக்கும், உட்காந்து அதை தேடுவோம். பல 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 ஷரகுகளில் பார்க்கறது, எவ்வளோ பார்க்க முடியுமோ தேட முடியுமோ தேடி எப்படியாவது அந்த தெரிஞ்சுக்கிட்டு தான் தூங்குறது. அது வரைக்கும் தூக்கம் வராது. மணி 1 மணி ஆனாலும் 2 மணி ஆனாலும் சரி, அதுதான் அந்த ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் இருந்தால் நீங்கள் இல்மை அடைந்து கொள்ளலாம். ஆர்வத்தை ஏற்படுத்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? எல்லாம் ரெடியா? யார் யாரு இனிமேல் ஆர்வத்தோட ஓதும். எங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நாங்களே ஆலிமாய் நல்ல நாங்க ஒரு சிறந்த மாணவனாக உஸ்தாமா நல்ல பேர் எடுப்போம். ராஷிதுல்லா பாய், நீங்க கை தூக்க மாட்டேங்கிறேன். மாணவர்களுக்கு நீங்க வந்து ஒரு நான் வெரி குட் கை கீழே போடுங்க. அந்த மாதிரி நாங்க ஏற்படும் இருப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உறுதி எடுத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஆர்வத்தோடு நாங்கள் ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அல்லாஹ் நம்மளுக்கு நசீபாக்குவானாக. அடுத்தபடியாக இந்த மாணவ பருவத்திலே நமக்கு மிக முக்கியமாக தேவை வணக்க வழிபாடுகளிலே இபாதத்துல நல்ல ஆர்வம் வேணும் அப்படின்னு சொல்லி, அது இருந்தால் நிச்சயமா அல்லாஹ் தாலாவை நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா அல்லாஹ் நமக்கு இல்மு கொடுத்துருவான் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி அல்லாமா அல்லாரிஃப் பில்லா ஜாமி ஷரியத் வ தரீகத், வேற என்னப்பா, ஷேகே காமில் வலிய முர்ஷித் ஆக பின்னால் ஆகக்கூடிய இருக்கக்கூடிய ஃபைசுர் ரஹ்மான் பாய் அவர்கள் இப்பொழுது அவர்கள் வருகிறார்கள். வாருங்கள்.